தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சார களம் அனல் தகித்து வருகிறது. நாம் தற்பொழுது தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கோம். இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய தேமுதிக வேட்பாளர் சிவநேசன் நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். அண்ணா வணக்கண்ணே. இப்போ தஞ்சாவூர் நாடாளுமன்ற தேர்தல் களம் எப்படிண்ணே இருக்கு?
தேர்தல் களம் நாளுக்கு நாள் வந்து சூடு பிடிக்குது. இப்போ வந்து 2-3 நாளாக மிக சூடாக இருக்குது. வெற்றி வாய்ப்பு நாங்கள் முதல் கட்டத்துலேருந்து இது வரைக்குமே வெற்றி வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நடந்து இப்போ ஒரு 2 நாளாக பிரகாசமாக இருக்குது. 2 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியுதுங்க.
ஆனால் இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ தஞ்சாவூர் தொகுதியை வந்து நம்ம கேட்டு பெற்றிருக்கோம். நம்ம கேட்டு பெற்றோமா இல்லை அதிமுக கூட்டணியில் அவங்களா ஒதுக்கப்பட்டதா?
அது தலைமையோட விஷயங்க. எனக்கு சீட்டு கொடுத்தாங்க, என்ன மற்றது தெரியாதுங்க எனக்கு.
இப்போ இந்த தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற்றா என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வரலான்னு இருக்கீங்க? இந்த தொகுதியை பொறுத்தவரை நீண்ட நாள் நிறைவேற்றப்படாத திட்டம் என்னவா இருக்கு?
ஆக அந்த பட்டுக்கோட்டை டு தஞ்சாவூருக்கு உள்ள ட்ரெயின் கனெக்ட் கொடுக்கணுங்கிறது ரொம்ப நாள் கோரிக்கையாக இருக்குது. முதல்ல அதை நான் செய்வேன். அப்புறம் வந்து மீனவர்களுக்கு வலை வாங்கி கொடுக்கறது, இந்த சில சில திட்டங்கள்லாம் சொல்லிட்டு சில இது செய்யாமல் இருக்குது. அந்த மீனவர் நண்பர்களுக்கு எம்ஜிஆர் பாணியில் ஏதாவது செய்யணும். அப்போ எனக்கு வந்து இப்போ அனுபவம் இல்லாதவன். அப்புறம் நிர்வாகிகள்கிட்ட, அதிமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்கிட்ட கேட்டு என்ன விஷயம் இருக்கோ அந்த விஷயத்தை செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் இப்போ செல்ற இடமெல்லாம் பொதுமக்கள் உங்களுக்கு எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க? அவங்கள்ட்ட என்னென்ன கோரிக்கையை உங்கள்கிட்ட முன்வைக்கிறாங்க? என்னென்ன சொல்லி வாக்குறுதி கொடுத்து வாக்கு சேகரிச்சிட்டு இருக்கீங்க?
கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நான் ஒரு பாமரன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, இப்போ இந்த பாயிண்டில் எவ்வளோ வரவேற்பு, இதுக்கு முன்னாடி உள்ள வரவேற்பு நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் வந்து பார்த்துருக்கீங்க. பட் அதில் வந்து அவங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் வந்து சாதாரண ஆள், இன்னும் எவ்வளையோ பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு திட்டங்கள்லாம் இருக்குது, தலைமையில் திட்டங்கள் இருக்குது, எடப்பாடியார்ட்ட திட்டங்கள் இருக்குது. அதன்படி வழி நடந்து மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு காத்திருக்கேன். அது என்னன்னு எனக்கு தெரியல, பாமரன் நான்.
களத்தில் வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் கூட்டணி. இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படின்னா வந்து பாஜக தரப்புல விமர்சனம் வைக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, இப்போ நாங்கள் ஒத்துக்கிறேங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்படின்னா இது வந்து இப்போ இது நான் என்ன சொல்கிறதுன்னா, வெயில் அடிக்குது இல்லையா? இப்போ வெயில் தானே அடிக்குது, வெயில் தானே அடிக்குது. நீங்கள் மழை பெய்யுன்னு சொன்னால் நான் எப்படி ஒத்துக்க முடியும்? வெயில் அடிக்குது, நல்லா சூரியன் கண்ணை குத்துது, மழை பெய்யுதுன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அது போன்றதாங்க அதுவும்.
கேப்டன் விஜயகாந்த் இல்லாத சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் 100 நாளை கடந்துருச்சு அவர் மறைவுக்கு. உங்களுக்கு வந்து அவரோட அனுதாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை எப்படி இந்த தேர்தல் எப்படி வந்து பாக்குறீங்க?
ஐயா, நாங்கள் அவங்களோட அனுபவம்லாம் கிடைக்கணும்னு நினைக்கல. ஒரு நல்ல விஷயம் செய்துட்டு மறைஞ்சிருக்காரு. மறைந்த மனிதன் வெற்றி அடைஞ்சிருக்காரு. அந்த வெற்றி எங்களுக்கு தரப்போறாருன்னு நம்பி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் ஐயா.
இப்போ தொடர்ச்சியா கேப்டன் விஜயகாந்த் மாதிரி குரல்ல பேசி வாக்கு கேட்குறீங்க, அது மாதிரி அந்த குரல்ல பேசலாங்களா?
இல்லைங்க, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தயாராக வர்றது இல்லைங்க. அந்த மக்களை பார்த்து, மக்களை பார்த்தா தான் வரும், இங்கே வராதுங்க. உணர்வுபூர்வமான உள்ளதுங்க அது.